என்ன பண்ணலாம்?
சிவா, ஃபைலு அட்ரஸ் ப்ரூஃப்லாம் எடுத்துக்கிட்டியா?
ஏதாவது பண்ணுவோம். எடுத்தாச்சு.
நமச்சு.
ஐயோ அம்மா, எப்பா, ஏதோ பிளான் பண்ணுறேன்.
டேய் என்னாச்சு? பார்த்து ஏற வேண்டியதானே. இறைவா, என் பையனை எப்படியாவது ஃபாரினுக்கு அனுப்பிடணும். அதுக்கு நீ தான் துணையாக இருக்கணும்.
இறைவா, எப்படியும் விசா எடுத்து என்னை வெளிநாடு அனுப்பிடுன்னு எங்கள் அப்பா பார்க்குறாரு. அதுக்கெல்லாம் வழி விட்றாத. இவருக்கு சகுனம் பார்க்குற பழக்கம் இருக்குது, அதை வச்சு நான் ஏதாவது பிளான் பண்ணுறேன். எனக்கு சப்போர்ட் மட்டும் பண்ணு. ம்,
டேய், ராகு காலம் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் தான்டா இருக்கு. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள எப்படியாவது விசா ஆஃபீஸ்க்குள்ள என்ட்ரி ஆகணும்டா.
என்ட்ரி தானே, ஆயிரம் ஆயிரம். அப்பா, எனக்கு ஃபாரின் வேலையெல்லாம் வேணாம்ப்பா. நான் இங்கேயே பிஸ்னஸ் பண்ணி பெரிய வேலையை காட்டுறேன்.
டேய், நீ ஃபாரின்ல போய் வேலை பார்க்கறது அப்பாக்கு பெருமைடா.
ம்,
ஜாதகத்துல இருக்கு. நான் படிச்சு முடிச்சுட்டு ஃபாரின்ல போய் வேலை பார்க்கறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணேன். ம், கிடைக்கல. You are lucky, உனக்கு கிடைச்சிருக்கு. ஃபாரினுக்கு போற, வேலை பார்க்கற. இப்போ நாம விசா ஆஃபீஸ்க்கு போறோம், விசா அப்ளை பண்றோம். இது உன் மேல சத்தியம்.
நம்ம நாட்டில் என்னப்பா இல்லை, ஃபாரினில் போய் சம்பாதிக்கிறத விட இங்கேயே நிறைய சம்பாதிக்கலாம்ப்பா.
ஆ,
சொன்னால் கேளுங்கப்பா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொன்னதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்துச்சு. ஆனால் இப்போது டெக்னாலஜி நெட்வொர்க்லாம் வந்ததுக்கப்புறம் இங்கேயே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குப்பா. ஆமாப்பா, அதனால இங்கேயே ஏதாவது வேலை பார்க்குறேன்ப்பா.
அதெல்லாம் இருக்கட்டும்.
ம்
நீ ஃபாரின்ல போய் வேலை பார்க்கணுங்கிறது அப்பாவோட ஆசை.
ம் ம்
அதை நிறைவேற்ற வேண்டியது உன்னோட கடமை.
ஐயோ, நிறுத்துங்க நிறுத்துங்க.
டேய், எதுக்குடா நிறுத்த சொன்ன?
பூனை ஒன்று கிராஸ் ஆச்சுப்பா, பார்க்கலையா?
கவனிக்கலடா. இறங்கி போய் பாடுறா என்னாச்சுன்னு.
அடிப்பட்ட மாதிரி சத்தம் கட்டிச்சு. ஒரு வேளை
ஐயோ, அபசகுணம்டா, பாடுறா இறங்கி.
பார்க்குறேன் பார்க்குறேன். இருப்பா, நீ எதுவும் இறங்கிறாத.
சிவசிவா, இந்த நேரத்திலேயே பூனை குறுக்க வரணும். வீல்ல சிக்கியிருக்குமோ? இந்த சுத்து சுத்துறான், என்னாச்சுன்னு தெரியலையே.
நல்ல வேலை தப்பிச்சு ஓடிடுச்சு.
சரி, பூனை எங்கேருந்து எங்க கிராஸ் ஆச்சு? கருப்பா வெள்ளையா?
ஏன், அதில் எதுவும் விஷயம் இருக்கா?
ஆமா, வலது பக்கத்துல இருந்து இடது பக்கம் கிராஸ் ஆச்சுன்னா பிரச்சனை இல்லடா.
ஆ ஆ
இதுவே இடது பக்கத்துல இருந்து வலது பக்கம் கிராஸ் ஆச்சுன்னா பெரிய அபசகுணம்டா.
ஓ, அப்படின்னா லெஃப்ட்லேருந்து ரைட்டில் தான் கிராஸ் ஆச்சு. இடமிருந்து வலம்.
நிஜமாவா?
ஆமாம், நான் என்ன பொய்யா சொல்கிறேன்? ஒயிட் கலர் பூனை சர்ருன்னு கிராஸ் ஆச்சு.
சகுனமே சரியில்லையே, என்ன பண்றது? டைம் வேற ஆகுது.
ஆமாம்,
நல்ல நேரத்துக்குள்ள விசா ஆஃபீஸ்க்குள்ள போக முடியாது போல இருக்கப்பா.
இப்போ என்னதான் பண்ணுறது?
ஒரு அஞ்சு நிமிஷம் வண்டியில் உட்காந்துட்டு அதுக்கு பிறகு கிளம்புவோம்.
அப்படியா? இந்தாங்க தண்ணி குடிங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் காரில் உட்காந்துட்டு அப்புறம் போவோம்.
வீட்டு பக்கத்தில் சகுனம் சரியில்லைன்னா வீட்டுக்குள்ளே போயிட்டு உட்காந்து தண்ணி குடிக்கணுமா? இதுவே ரோட்டில் நடந்துச்சுன்னா இங்கேயே உட்காரணுமா? என்னதான் உங்கள் சாஸ்திரமோ சம்பிரதாயமோ இடத்துக்கு தகுந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மாற்றிக்கிட்டே இருக்குது.
இதெல்லாம் உனக்கு புரியாதுடா.
ம்
நாலு நட்சத்திரம், கால நேரம், சாஸ்திர சம்பிரதாயம், இதெல்லாம் பார்த்தாண்டா அப்பா அவ்வளோ தூரம் வந்திருக்கேன்.
ம் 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 கிழிஞ்சுது. அப்பா, நீ படித்த ஆள் தானே, எப்படி தான் உனக்கு இந்த மூட நம்பிக்கை மேலெல்லாம் நம்பிக்கை வந்துச்சோ?
உன்ன மாதிரி தான்டா நானும் இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தேன்.
ம் ம்
ஆனால் ஒரு பொண்ணு பார்க்க போனோம்.
ஆ,
அதில் தான் தெரிஞ்சுக்கிட்டேன் இதில் ஏதோ விஷயம் இருக்குன்னு.
யார? அம்மா பொண்ணு பார்க்கும் போதா?
அது வேற ஒரு பொண்ணு.
ஃப்ளாஷ்பேக்கா?
ஃபேமிலியில் எல்லாரும் அந்த பொண்ணை பார்க்கறதுக்காக காரில் ஏற போகிறோம்.
ஆ ஆ ஆ
ஏற்று வீட்டுக்காரன் வந்து அச்சுன்னு தும்மிட்டான்.
ஆ ம் ஆ
அப்போவே எங்கள் அம்மா சொல்லிச்சு வேணாம்டா அப்படின்னு.
ம்
நான் கேட்கல. காரில் ஏறி எல்லாம் அந்த பொண்ணோட ஊருக்கும் போயிட்டோம்.
பா, அதெல்லாம் இருக்கட்டும், கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லும்.
அதான்டா, காரில் ஏறி அந்த பொண்ணோட ஊருக்குள்ளேயும் போயிட்டோம்.
ஆ ம்
போய் இறங்குறோம்.
ஆ ஆ
இதே மாதிரி தான் ஒரு பூனை இடது பக்கத்துலேருந்து வலது பக்கம் கிராஸ் ஆயிடுச்சு.
ஆ ம் என்னன்னு?
எங்கள் அம்மா போய் சொல்லிச்சு வேணாங்கன்னு அப்படின்னு.
ஓ.
நான் தான் கேட்கல.
ம்
அப்புறம் அந்த பொண்ணு விட்டு வாசல்ல போய் நிற்கிறோம்.
ஆ
ஒரு நாய் ஊழ விடுது. அப்பவும் சொல்லிச்சு எங்க அம்மா வேணான்னு.
ஆ
பொண்ணு பிடிச்சிருந்துச்சுடா.
ஆ
சரி திருமண பட்டோலை எழுதி தட்டை மாத்திரலாம்னு பார்த்தோம்.
ஆ ஆ
அதுக்கு ஒரு பேப்பர் பேனா கொண்டு வர சொன்னேன்.
அப்பா, ஓலண்டு பேப்பர்ன்ற?
டேய், அந்த காலத்தில் எழுதுறதுக்கு பேப்பருக்கு பதில் ஓலை தாண்டா யூஸ் ஆச்சு. அதை தாண்டா ஒரு ஃப்ளோவில் ஓலைன்னு சொல்லிட்டேன்.
ஓ, சரி சரி சரி, மேலே என்னதான் ஆச்சு?
பேனால இங்க் இல்லை.
ஆ
சரி இங்க் கொண்டு வர சொல்லி அதில் ஊத்துனா அது பேப்பர்ல கொட்டிருச்சு.
ஆ
அப்பவும் அம்மா சொல்லிச்சு அந்த பொண்ணு வேணான்னு.
ம்
கேட்டானா?
ஆ
நான் கேட்கல. இன்னொரு பேப்பர் கொண்டு வர சொல்லி அதில் எழுதி திருமண பட்டோலை எழுதி தட்டு மாற்றிக்கிட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ
வேற ஒரு பேப்பர் கொண்டு வர சொல்லி பட்டோலை எழுதி தட்டு மாற்றி முடிச்சுக்கிட்டோம்.
ஆ ம் சரி, அதனால என்னதான் நடந்துச்சு?
கல்யாணத்துக்கு மூணு நாளைக்கு முன்னாடி ம் பொண்ணு எஸ்கேப்.
ம் சூப்பர்.
அவள் லவரோட ஓடி போயிட்டா.
<laughs> அந்த பொண்ணு உன் மூஞ்ச பார்த்து பயந்துருக்கும், கிளிக்கு ரெக்க முளைச்சி பறந்துருச்சு.
அது லவ் மேட்டர்டா. சகுனம் பார்க்காம போனதுனால தான் அப்படி நடந்துச்சு.
<laughs> அந்த பொண்ணை பற்றி விசாரிக்காம போனது ஓன் தப்பு. அந்த பொண்ணு ஆல்ரெடி என்கேஜ்டு, இது தெரியாம நீ போயிட்டு என்கேஜ்மெண்ட் பண்ண போயிருக்க. நல்ல வேளை அந்த பொண்ணு எஸ்கேப்டு, எங்க அம்மா லேக்குடு.
இப்படி தாண்டா தாத்தாக்கு பேரலைஸ் வந்து ஆஸ்பத்திரிக்கு போய் இறந்த பிறகு பார்த்தா யமகண்டம்.
சரியான பிளேம் பாய்ப்பா நீ. தாத்தாவுக்கு ஹெல்த் கண்டிஷன் சரியில்லை, அதனால தான் அப்படி ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நேரன்ற அதில் ஒரு விஷயம் தெரியுமா, அதை தாண்டி பிரச்சனை இருக்குது. எப்போ பார்த்தாலும் அவர் நெகட்டிவ் தாட்டு நெகட்டிவ் டாக்குன்னு இருப்பார். அதை விட்டுவிட்டு யமகண்டமா யமகண்டம்.
உனக்கு இப்ப இதெல்லாம் புரியாது.
ம் இப்போ என்ன போகலாமா இல்லை இங்கேயே உட்காந்து சூடம் காமிச்சு டயருக்கு அடியில் எலுமிச்சம்பழம் வச்சு அப்படியே ஏற்றிட்டு போகலாமா?
டேய்
சரிப்பா, ஒரு நிமிஷம் இரு, பாஸ்போர்ட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு கேட்டு போயிடலாம். அண்ணா ஒன் மினிட்ண்ணா.
ஆ சொல்லுப்பா.
இந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு எப்படி போகிறது?
ஸ்ட்ரைட்டாக போய் ரைட்.
எவன்டா அவன் அபசகுனமா தும்மிட்டு போறான்?
அப்பா அவர் தானே தும்னாரு, நம்மளா தும்னோம்? ஸ்டார்ட்.
ஆச்சு ஆச்சு
ஒன்று ரெண்டு
ஆச்சு.
மூணு. அப்பா அவன் ஒன்று, நான் ரெண்டு, நீ மூணு, மொத்தம் ஆறு.
ஐயோ
அவசகுணம். பாஸ்போர்ட்லாம் வேணாம், கேன்சல் கேன்சல்.
முடிஞ்சுதுடா, அபசகுனம்டா, கேன்சல்டா.
ஆ ஆ ஆ yes, God is great.